எல்லோருக்கும் வணக்கம். மானசீக குருவாகிய ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய எண்ணங்களும் தொழில்களும் அமையும். அது மானசீக குருவாகிய ஆதித்ய குருஜியினுடைய விதி. அதுபோல ஒரு பாவகம் சுபத்துவமாக இருந்தால் அந்த பாவகத்தினுடைய தன்மை நன்மையாக நடைபெறும். அதேபோல் அந்த பாவகத்தினுடைய பாவகிரகங்களுடைய ஆளுமையில் இருந்தால் அந்த பாவகத்தினுடைய தீமைகள் நடைபெறும். இந்த ஜாதகத்தில் ஒருவருடைய பாவகம் பாவகாதிபதி காரகன் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன நடக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். ஒருவருடைய ஜாதகத்தில் 4ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்து, அதாவது சனி, செவ்வாய், ராகு, கேதுக்கள் இவர்களுடைய ஆளுமை, அமாவாசை சந்திரனுடைய ஆளுமை, இதுபோல் பாவகிரகங்களுடைய தொடர்பு அந்த பாவகத்திற்கு ஏற்படும் போது அந்த பாவகத்தினுடைய அதிபதியாக இருக்கும் யாரோ ஒருவர் அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் பொழுது அந்த பாவகத்தினுடைய காரகனாகிய ஒரு கிரகம் இருக்கும். அந்த கிரகத்திற்கு பாவத்தன்மை ஏற்பட்டு இருக்கும் பொழுது அந்த பாவகத்தினுடைய தீமையான பலன் நடைபெறும். இது ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இது ஆதித்ய குருஜியினுடைய விதிமுறைகளாகும். இதேபோல் இந்த ஜாதகருக்கு 4ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. 4ஆம் இடமாகிய கடகம் சந்திரன் அமாவாசைக்கு மறுநாள் இருக்கிறார், பாதிக்கப்பட்டிருக்கிறார். ராகு கேதுனுடைய ஆளுமையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார். சனியினுடைய ஆளுமையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார். ராகு கேது செவ்வாய் உச்சமாகி அது பாதிக்கப்பட்டிருக்கிறார். இதுபோல் 4ஆம் இடம் அதிகமான பாவத்துவம் பெற்றிருப்பதால் இந்த ஜாதகருக்கு இதய சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இது உடனே 4ஆம் பாவகம் பாவகாதிபதி காரகன் பாதிக்கப்பட்டிருந்தால் உடனே அனைவரும் பயப்பட தேவையில்லை. இது அதனுடைய தசைகள் வர வேண்டும். தசை வராமல் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த பாதிப்பு ஏற்படாது. இதனை இந்த வீடியோ பதிவில் இந்த ஜாதகர் என்னிடம் பலன் பார்க்க வந்தார். அவரை பற்றி இந்த வீடியோ பதிவில் ஒரு சிறிய விளக்கமாக நான் தர உங்களுக்கு விரும்புகிறேன். வாங்கள் இந்த வீடியோ பதிவில் வீடியோவிற்கு போகலாம். இவர் ஒரு ஆண் ஜாதகர். 23/7/1971 ஆண்டு பிறந்தார். 11:35 PM இரவு பிறந்தார் கடலூரில். இவருடைய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் 2ஆம் பாதம். இவருக்கு வயது 44 வயது ஆகிறது.
இவர் பிறக்கும்போது புதன் திசையில் பிறந்தார். ஆயில நட்சத்திரம் 2ஆம் பாதம், புதன் திசையில் பிறந்தார். 9 வருஷம் 4 மாதம் 19 நாட்கள். இந்த ஜாதகத்தினுடைய கிரக நிலைகள் டிகிரி கணக்கில் போட்டிருக்கிறேன். Date of birth time of கொடுத்திருக்கிறேன். இவர் அதனை பயன்படுத்தி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இவர் பிறக்கும்போது புதன் திசை, அடுத்தது கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இவருக்கு ஆதித்ய குருஜியினுடைய விதிமுறைப்படி 8 12 சுபத்துவம், 8ஆம் இடம் 12ஆம் இடம் சுபத்துவம். அதன் அடிப்படையில் இவர் 2-3 முறை வெளிநாட்டிற்கு சென்று வந்து கொண்டிருக்கிறார். இவர் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கிறார். லக்னாதிபதியான செவ்வாய் 10ஆம் இடத்தில் திக்பலமாகி ராகுவோடு சேர்ந்து பாவகிரக அமைப்பில் இருக்கின்றார். அடுத்தது புதன் திசை சிறு வயதில் நடந்தது. அடுத்தது கேது திசை. கேதுவும் அவ்வளோ சிறப்பான முறையில் இல்லை. சுக்கிர திசை ஆரம்பித்தவுடன் இவருக்கு திருமணம் ஏற்பட்டது. திருமண சுக்கிர திசை 3ஆம் இடத்தில் நட்பு நிலையில் தான் இருக்கிறார். மறைந்திருந்தாலும் நட்பு நிலையில் தான் இருக்கிறார். அதனால் வந்து சுக்கிர திசை ஓரளவுக்கு நல்ல பலனையை கொடுத்தது. அடுத்து சூரிய திசை 4ஆம் இடத்தில் கேந்திர பலத்தோடு இருக்கிறார். குருவினுடைய பார்வையில் ஓரளவிற்கு இருக்கிறார். அதனால் அமாவாசை தோஷத்துக்கும் பிறகு மறைந்து தான் இருக்கிறது. அதனால் சூரிய திசையும் ஓரளவுக்கு நல்ல பலனையை கொடுத்தது. இவருக்கு சந்திர திசை வந்த பிறகுதான் இவருக்கு பிரச்சனை ஆரம்பித்தது. சந்திரன் 4ஆம் அதிபதியான சந்திரன் சனியினுடைய பார்வையாலும் ராகு கேதுனுடைய கிரகண தோஷத்தாலும் செவ்வாய் உச்சம் ராகுவோடு சேர்ந்து அமைப்பில் பார்ப்பதாலும் சந்திர திசையில் இவருக்கு பிரச்சனை, இதய சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட்டது. இவர் ஆபரேஷன் செய்து சந்திர திசை முழுக்க ஓரளவுக்கு நல்ல நிலைமையிலேயே இருந்தார். அதன் பிறகு ஒரு 10 ஆண்டு காலம் வரைக்கும் இவர் நல்ல நிலைமையில் இருந்தார். செவ்வாய் திசை வந்தவுடன் மறுபடியும் சிறு சிறு இதய சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டது. செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல முறையில் இருந்தார். செவ்வாய் திசை ராகு புத்தி ஆரம்பித்தவுடன் இவருக்கு எதிர்பாராத திடீர் இதய சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட்டு ஹார்ட் அட்டாக் வந்து இவர் மரணம் ஏற்பட்டது. மரணம் ஏற்படுவதற்கு காரணம் லக்னாதிபதி 10ஆம் இடத்தில் திக்பலமாக இருந்தாலும் ராகுவோடு சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்கிறார். சூரியன் சந்திரன் இருள் தன்மையில் இருக்கிறார். கேதுவோடு சூரியன் சந்திரன் கிரகண தோஷத்தில் மாட்டிக்கொண்டார். சனியினுடைய பார்வை இருக்கிறது. குருவினுடைய பார்வை சனிக்கும் இருக்கிறது, சூரியன் சந்திரன் செவ்வாய்க்கு இருக்கிறது. ஆனால் அவர் 8இல் மறைந்துதான் பார்க்கிறார். சனியினுடைய நேர் பார்வை சமசப்தம பார்வையை சனி குரு வாங்கி தான் பார்க்கிறார். அதனால் தான் இவருக்கு 54 வயது ஆயுள் அனுமதிக்கப்பட்டது. இது வந்து அற்பாயுள் ஜாதகம் என்று சொல்வார்கள். சனி குருவினுடைய பார்வையால் சுக்கிரனுடைய வீட்டில் ஆயுள்காரகனாகிய சனி சுபத்துவ தன்மை பெற்றிருப்பதால் 54 வயதை தீர்மானிக்கப்பட்டது. லக்னாதிபதி 10ஆம் இடத்தில் திக்பலமாக இருப்பதால் இவருக்கு இந்த 54 வயது வரைக்கும் ஆயுள் தீர்மானிக்கப்பட்டது. இவர் உச்சனாகி இருக்கிறார். அதனால் ஆயுள் 54 வயது வரைக்கும் இவருக்கு அனுமதிக்கப்பட்டது. இதுபோல் செவ்வாய் திசை ராகு புத்தி வரவில்லை என்றால் இவருக்கு மரணம் ஏற்பட்டிருக்கிறது. சந்திர திசை வரவில்லை என்றால் இதய சம்பந்தமான பிரச்சனை ஓரளவுக்கு இவருக்கு பெரிதாக பாதிக்கப்படாது. சந்திர திசை செவ்வாய் திசை தான் இவருக்கு தீமையான பலனை கொடுத்தது. இவர் என்ன தொழில் செய்கிறார் என்றால், இவர் ஆதித்ய குருஜியினுடைய விதிப்படி நெருப்பு ராசிகள் பிறந்திருக்கிறார். அதாவது செவ்வாயினுடைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், மளிகை கடை, அதாவது மளிகை கடை சம்பந்தமான வீட்டுக்கு தேவையான உணவுப் பொருட்களை உணவுப் பொருட்களை விற்கும் மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட் என்று சொல்வார்கள், அல்லது மளிகை கடை, அந்த மாதிரியான தொழிலில் இவர் வியாபாரம் செய்து வருகிறார். வியாபாரம் செய்து நல்ல நிலைமையில் தான் இருக்கிறார். இவருடைய ஜாதகத்தில் மற்ற குறைபாடுகள் எதுவும் இல்லை. சந்திர திசை செவ்வாய் திசை வந்ததால் இவருக்கு இந்த அற்பாயுள் என்ற அமைப்பு ஏற்பட்டது. இவருக்கு 5ஆம் இடம் நல்ல அமைப்பில் தான் இருக்கிறது. குரு 8இல் மறைந்தாலும் ஓரளவுக்கு உச்சனுடைய வீட்டில் இருக்கிறார். அதனால் இவருக்கு 2 ஆண் குழந்தைகள் பிறந்துள்ளது. மற்றபடி மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து சுகம், மற்ற பொருளாதார ரீதியில் இவருக்கு பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. ஓரளவுக்கு நடுத்தரமான அமைப்பில் நல்ல நிலைமையிலே வாழ்ந்து வந்தார். இந்த செவ்வாய் திசை வந்ததால் தான் இவருக்கு இந்த மரணத்தை ஏற்படுத்தியது. இதுபோல் ஆதித்ய குருஜியினுடைய விதிமுறைகள் ஏகப்பட்டது. இதில் நாம் எடுத்து பார்க்கலாம். தற்போது என்ன ஜாதகத்தில் நம்ம தோன்றுகிறதோ அது அந்த நேரத்தில் என்ன தோன்றுகிறதோ அதை வைத்து நம்ம பலனை விதிமுறைகளை பயன்படுத்தி சொல்லலாம். இன்னும் ஏகப்பட்ட விதிமுறைகளை பயன்படுத்தினால் ஏகப்பட்ட முறைகளை சொல்லலாம். அது இல்லாமல் ஆயில்ய நட்சத்திரம் 2ஆம் பாதம், கடகராசிக்கு ஆயில்ய நட்சத்திரம் இப்போ 24, 25 இதில் ஆயில் நட்சத்திரம் நடக்குது. ஆயில் நட்சத்திரம் நடப்பதால் இவருக்கு அந்த மரணம் ஏற்பட்டது. இதுபோல் ஏகப்பட்ட விதிமுறைகள் இருக்கிறது. அதனை பயன்படுத்தி நாம் ஒரு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் எளிமையான முறையில் சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு என்ற அடிப்படையில் நாம் ஏகப்பட்ட விதிமுறைகளை பயன்படுத்தி நம்ம வாடிக்கையாளருக்கு பலன் சொல்லலாம் என்பதை இந்த மக்களுக்கு தெரிவிக்கின்றேன். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோ பதிவில் மற்றொரு தகவலுடன் பார்ப்போம்.
ஆதித்ய குருஜியினுடைய விதிமுறைகளை பயன்படுத்தி நாம் ஒவ்வொரு ஜாதகத்திலும் துல்லியமாக பலன் சொல்லலாம். அவர் நமக்கு கிடைத்த ஒரு வரம். ஜோதிடத்தில் நமக்கு அவர் ஒரு 40 50 ஆண்டு காலமாக ஆராய்ச்சி செய்து அவருடைய அனுபவத்தை நமக்கு மக்களுக்கு ஏகப்பட்ட ஜோதிடர்களுக்கும் மக்கள்களுக்கும் நல்வழி காட்டியுள்ளார். ஜோதிடத்தின் மூலம் நாம் அவருக்கு நன்றியை சொல்ல வேண்டும். அவர் நமக்கு இந்த நாம் வாழும் காலத்தில் அவர் நமக்கு கிடைத்தது பெரிய ஜோதிடத்துக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம். அதனால் ஆதித்ய குருஜி அவர்களுக்கு மிக்கவும் நன்றி. இதுபோல வாடிக்கையாளர்கள் அவருடைய விதிமுறைகளை பயன்படுத்தி ஏகப்பட்ட நன்மைகளை நாம் அடைந்து கொள்ளலாம். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ போல் இருக்கும். எல்லோருக்கும் வணக்கம். நன்றாக இருப்பீர்கள். ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். மற்றொரு வீடியோ பதிவில் பார்ப்போம்.